الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாமல்ல அல்லாவிற்கே புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் மீதும், அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவற்றுமாக. அன்புக்குரிய சகோதரர்களை, இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு அல் ஜமாலுல் ஹலாயிக், படைப்புகளின் அழகு அப்படிங்கிற அந்த தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கையிலே அழகு என்று சொன்னாலே அதை கொஞ்சம் ரசித்து சிந்தித்து இருக்கக்கூடியவை பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய அழகு அல்லது ஒரு மனிதர் நல்ல ஆடை உடுத்திருக்கிறார் அதனால் ஏற்படக்கூடிய அழகு, அல்லது ஒருவரிடத்துல புதிதாக ஒருவர் வீடை கட்டியிருக்கிறார் அழகான முறையிலே அதை பார்த்து ரசிக்கிறது, அல்லது ஒரு நல்ல ஒருவர் நல்ல ஒரு வாகனத்தை புதிதாக ஒன்றை வாங்கியிருக்கிறார் அதை பார்த்து ரசிக்கிறது. இப்படியே மனிதனுடைய வாழ்க்கையிலே அழகு என்பது ஒரு ரசனை பொருளாக, அது ஒரு மனதிற்கு இதத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒன்றாக நம்ம பார்க்கிறோம். இது மார்க்கத்தில் தடையா என்று சொன்னால் மார்க்கத்தில் தடை இல்லை.
என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த அருள் இருக்கிறதே, அந்த செல்வங்கள், அந்த அருளை அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருளை நாம் வெளிப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யுரா அஸரு நிஅமதிஹி அலா அப்திஹி. அல்லாஹ் தன்னுடைய அடியார் அவனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருளை அவன் வெளிப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ எல்லாமே அழகு தான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்காக வேண்டி அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய எல்லாமே அழகு. அதில் அல்லாஹ் திருமறையில் ஒரு வசனத்தில் சொல்கின்ற போது, யா பனி ஆதம கது அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சவ்ஆத்திக்கும் வரீஷா வ லிபாசு தக்வா தாலிக ஹைர். ஆதமுடைய மக்களே, உங்களுக்கு நாம் ஆடைகளை வழங்கியிருக்கிறோம். உங்களுக்கு நாம் ஆடைகளை வழங்கியிருக்கிறோம். எதற்காக வேண்டி என்று சொன்னால், உங்களுடைய மறைவிடங்களை நீங்கள் மறைப்பதற்காக. அது மாத்திரமல்ல, அது உங்களுக்கு அழகையும் தருகிறது. அதே நேரத்தில் ஒலிபாசு தக்வா தாலிக ஹைர், தக்வா என்னும் சொல்லக்கூடிய ஆடை அதுவே சிறந்தது என்று அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். அப்போ ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே அவனுடைய படைப்புகளில், அவனுடைய கலரில், அவனுடைய உடம்பு வாகுல அழகு இருக்கிறதோ இல்லையோ, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த ஆடை, அப்போ இந்த முறையான ஆடையை அவன் உடுத்துகின்ற பொழுது அதனாலும் அவனுக்கு என்ன ஏற்படுகிறதுங்க, அழகு ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அழகு என்பது ஒரு மனிதனுக்கு மன சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. அதே நேரத்தில் அல்லாஹுடைய படைப்புகள் இருக்கு பாருங்க, படைப்பினங்கள், அல்லாஹுடைய அந்த படைப்புகள், அந்த படைப்புகளில் அல்லாஹ் அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு அம்சமாக ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். பொதுவாக இன்றைக்கு உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், நாம் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடங்கள், நாம் பணிபுரியக்கூடிய இடங்களில் நமக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் அல்லது ஏதாவது ஒரு வேலை தரப்படுகிறது என்று சொன்னால், அந்த கொடுக்கப்பட்ட அந்த வேலையை விட திறம்பட மேம்பட அந்த வேலையை முடிக்கிறதை நம்ம விரும்புகிறோம். காரணம் என்ன? நாம் செய்த வேலை, நாம் செய்து கொடுத்த ஒரு ப்ராஜெக்ட், நாம் செய்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வேலையை அது நல்ல கச்சிதமாக, நல்ல திடம்பர, நல்ல மேம்பாட்டோடு கவர்ச்சியாக பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டுங்கிற ஆசையில தான் ஒவ்வொருவரும் நம்ம செயல்படுகிறோம். அப்போ அப்படியானால் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்கிறான், உலகத்தில் மனிதனுக்கு தேவையான பல்வேறு படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த படைப்புகளிலும் அவ்வளவு திறம்பட மேம்பட அவனுடைய படைப்புகள் இருக்கிறது என்பதை பல்வேறு குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. அல்லாஹ் அதைத்தான் திருமறையில் இந்த உலகத்தில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய, அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அந்த படைப்புகளை நீங்கள் பாருங்கள், எவ்வளவு சிறந்த படைப்பு, எவ்வளவு திறம்பட அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹ் திருமறையில் சொல்லி காமிக்கிறான். அதில் ஒரு வசனமாக மாதரா ஃபி ஹல்கிர் ரஹ்மான் மின் தஃபாவுத், அல்லாஹ் வானங்களை பூமியை படைத்ததை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இந்த ரஹ்மானுடைய இந்த படைப்பில் ஏதாவது குறைகளை நீங்கள் காண்கின்றீர்களா அப்படிங்கிறத அல்லாஹ் கேட்கிறான். அப்போ மனிதனுடைய படைப்புகள் இருக்கு பாருங்க, இதுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம். அதனால தான் இன்றைக்கி நிறைய நம்ம பார்க்குறோம், சாஃப்ட்வேர் லைனில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதில் ரொம்ப சிறந்த கை தேர்ந்தவராக இருந்தால், குறிப்பாக தலை சிறந்த அந்த ஆப்புகளில் தலை சிறந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் இதில் இல்லை என்ன குறைபாடு இருக்குது, இதில் என்னென்ன குறைபாடு இருக்குது அப்படிங்கும்போது அந்த குறைபாட்டை சரி செய்யக்கூடிய நிபுணர்கள் நிறைய இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, உருவாகிட்டு இருக்கிறாங்க. அது தலை சிறந்த நிறுவனங்களாக இருக்கலாம், உலகத்தில் பெயர் பெற்ற நிறுவனமாக இருக்கலாம். இருந்தாலும் கூட அவர்களுடைய அந்த படைப்பிலே அவர்கள் வைத்திருக்கக்கூடியதிலே சில சில குறைபாடுகள் இருக்கிறது. காரணம், மனிதனுடைய படைப்புகள், மனிதனுடைய கரங்களினால் மனிதனுடைய அறிவியினால் உருவாக்கப்பட்டதில் என்றைக்குமே குறைகள் இருக்கலாம். ஆனால் இறைவனுடைய படைப்பு இருக்கு பாருங்க, அந்த படைப்புகளில் நீங்கள் குறையை பார்க்க முடியாது என்று அல்லாஹ் குர்ஆன்ல பல வசனங்கள்ல சொல்லி காமிக்கிறான். அதுல ஒன்று தான் அழகிய படைப்பு நாம் பார்க்கக்கூடிய வானம். அதை பற்றி அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது, வலக்கது ஜஅல்னா ஃபிஸ் ஸமாஇ புரூஜன் வ ஸய்யன்னாஹா லின்னாதிரீன், நாம் நிச்சயமாக இந்த வானங்களிலே பல்வேறு கோள்களை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த கோள்கள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் பார்ப்பவர்களுக்கு அலங்காரமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். பார்ப்பவர்களுக்கு அது அலங்காரமாக இருக்கிறது என்று சொல்கிறான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்ற போது, வலக்கது ஸய்யன்ன ஸமாஅ துன்யா பி மஸாபிஹ, நீங்கள் இந்த உலகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த முதல் வானம், அந்த முதல் வானத்தை நீங்கள் பார்க்கின்றீர்களே, அந்த வானங்கள் விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ அல்லாஹ்வுடைய படைப்பு எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு படைப்பு. அந்த படைப்பில் யாராலும் குறை காண முடியாது. யாராலும் அந்த படைப்புகளில் குறை இருக்கிறது, அந்த குறையை நான் திருத்தி வைக்கிறேன் என்று சொல்ல முடியாத அளவுக்குள்ள படைப்புகள் தான் அல்லாஹ்வுடைய படைப்பு. அதை அல்லாஹ் திருமறையில இன்னொரு இடத்துலையும் சொல்லி காமிக்கிறான். இன்னல்லாஹ யும்சிகு ஸமாவாதி வல் அர்ல அன் தஸூலா வலஇன் ஜாலதா இன் அம்சகஹுமா மின் அஹதின் மின் பஅதிஹி இன்னஹு கான ஹலீமன் கஃபூரா. நிச்சயமாக அல்லாஹ் அவன் படைத்திருக்கக்கூடிய வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் தடுத்து வைத்திருக்கிறான், அது கீழே விழாமல் இருப்பதற்கு. அல்லாஹ்வுடைய படைப்பு, அந்த படைப்பு என்றைக்கும் கீழே விழாது, கியாமத்தினால தான் விழும். அப்போ அது கீழே விழாத அளவிற்கு அதை தடுத்து வைத்திருக்கிறான். வலையின் ஜாலத்தா இன் அம்சகஹுமா மின் அஹதி மின் பாதிஹி, அப்படியே அல்லாஹ் அதை விழ வைக்கிறான் என்று சொன்னாலும் அப்படி விழுகின்ற பொழுது அதை தடுக்கக்கூடியவர்கள் உங்களில் யாரும் உண்டா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இது எவ்வளவு பெரிய சவால் இது. ஓசோன் படலத்தில் ஓட்டை விழுந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல உலகம் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஆனாலும் உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அந்த படைப்புகளில் எந்த தீங்கும் இல்லாமல், அது கீழே விழாமல் அல்லாஹ் அதை தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய படைப்புகளை பார்க்கிறோம். அப்போ வானம் என்பது இறைவனுடைய படைப்பில் மிகச்சிறந்த படைப்பு, மிக திறம்பட உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் அல்லாஹுடைய இந்த படைப்பு என்பதையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதே போல அல்லாஹ் பூமியையும் சொல்லி காமிக்கிறான். ஹத்தா இதா அஹதத்தில் அர்து ஜுஹ்ருஃபஹா வ ஸய்யனத். நீங்கள் வாழ்கின்றீர்களே இந்த பூமி, இந்த பூமி எப்படிப்பட்ட பூமி என்று சொன்னால் அது தன்னுடைய கவர்ச்சியை உங்களுக்கு வெளிப்படுத்தி அலங்காரத்தை உங்களுக்கு தருகிறது என்று சொல்கிறான். பார்க்கிறோமா இல்லையா? சுற்றுலா தலங்களில் சென்றால் எவ்வளோ பெரிய டென்ஷனான மனிதனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லாத மனிதர்கள் கூட அந்த மாதிரியான இடங்களை ஸ்தலங்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அறியாமலேயே ஒரு மகிழ்ச்சி, அவர்களுக்கு அறியாமலேயே அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது. காரணம் என்ன? அந்த பூமி அவ்வளோ அழகாக இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வஅன்ஸல லக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅன்பத்னா பிஹி ஹதாயிக தாஹ்த பஹ்ஜா. அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையும் தந்து இந்த பூமியை செழிப்பான பூமியாக அல்லாஹ் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறான், உருவாக்கி இருக்கிறான், முளைப்பிக்க செய்கிறான் என்றும் அல்லாஹ் திருமறையில இன்னொரு இடத்துல சொல்லி காமிக்கிறான். அதே போல் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்கின்ற போது உந்துரு இலா சமரிஹி இதா அஸ்மர வ யன்இஹி, நீங்கள் கனி வர்க்கங்களை, பூமியில் இருக்கக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய கனி வர்க்கங்களை பாருங்கள். அந்த கனிகள் அது பூத்து அது காய்களாக ஆகி அது கனிகளாக உங்களுக்கு தருகிறதே, அதையும் நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அற்புதமான ஒரு சிறந்த படைப்புகள் என்பதைத்தான் இந்த வானம் பூமி நமக்கு காட்டுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நம்மோடு வாழக்கூடிய சேர்ந்து வாழக்கூடிய கால்நடைகளை பாருங்கள். அந்த கால்நடைகளும் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே ஒரு சிறந்த படைப்பு தான். அதையும் அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது வல் அன்ஆம ஹலகஹா லக்கும் ஃபீஹா திஃஉ வ மனாஃபிஉ மின்ஹா தஅகுலூன் வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹூன வ ஹீன தஸ்ரஹூன். அல்லாஹ் உங்களுக்கு கால்நடைகளை படைத்திருக்கிறான். அந்த கால்நடைகளுடைய தோள்கள், ரோமங்கள், ஒரு தோள்களிலிருந்து நீங்கள் உங்களுக்கு கதகதப்பான ஆடைகளை அல்லாஹ் உங்களுக்கு உருவாக்க தந்திருக்கிறான். அந்த கால்நடைகளிலிருந்து நீங்கள் சாப்பிடுகின்றீர்கள். காலையிலும் மாலையிலும் அந்த கால்நடைகளை நீங்கள் ஓட்டி வெளியே கொண்டு செல்கின்றீர்களே, மேய்ச்சலுக்காக வேண்டி அழைத்து செல்கின்றீர்களே, அதிலே உங்களுக்கு எவ்வளவு அழகு இருக்கிறது என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ விவசாயிகளுக்கு தான் தெரியும், உழவர்களுக்கு தெரியும் இதனுடைய அழகு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காமிக்கிறான். அதே போல் அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்கின்ற போது வல்லாஹு ஹலக்க குல்ல தாபத்தின் மின் மாஇன் ஃபமின்ஹும் மன் யம்ஷி அலா பத்னிஹி வமின்ஹும் மன் யம்ஷி அலா ரஜுலைன் வமின்ஹும் மன் யம்ஷி அலா அர்பைன் யஹ்லுகுல்லாஹு மா யஷா இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் உங்களுக்கு ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவன்களை படைத்திருக்கிறான். அதிலே சிலது தன்னுடைய வயிற்றினால் ஊர்ந்து செல்கிறது, அதற்கு கால்கள் இல்லை, பிடிப்பதற்கு கைகள் கிடையாது, வயிற்றினால் ஊர்ந்து செல்கிறது. அதே போல அந்த படைப்புகளில் சில படைப்புகள் இரண்டு கால்களால் நடந்து செல்லக்கூடியவைகளும் உண்டு. அந்த படைப்புகளில் சிலது நான்கு கால்களால் ஊர்ந்து செல்லக்கூடியது உண்டு. அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான் என்று அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளை பற்றி சொல்லி காமிக்கிறான். இதெல்லாம் அல்லாஹ் கால்நடைகளை பற்றி சொல்லக்கூடிய செய்திகளாக நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த கால்நடைகள் இது எவ்வளவு அழகு, அது எவ்வளவு மனிதனுக்கு பயன் தருகிறது என்பதையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். வைன்னலக்கும் ஃபில் அன்ஆமில இபரத்தன் நுஸ்கீக்கும் மிம்மா ஃபீ புதூனிஹி மின் பைனி ஃபர்தின் வதமின் லபனன் ஹாலிசன் சாயிகன் லிஷாரிபீன். உங்களுக்கு கால்நடைகளிலே படிப்பினை இருக்கிறது. என்ன படிப்பினை? அதனுடைய வயிற்றிலிருந்து மனிதர்கள் அசிங்கமாக பார்க்கக்கூடிய இரத்தமும் சாணமும், இரத்தமும் சாணமும், இந்த இரண்டுக்கு மத்தியில்தான் உங்களுக்கு நீங்கள் குடிப்பதற்கு இனிமையான அழகான உங்களுக்கு பாலை அல்லாஹ் உங்களுக்கு புகட்டுகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இப்போ எவ்வளவுக்கு மத்தியில் வருகிறது? அல்லாஹ் கால்நடைகளையும் படைத்து அந்த கால்நடைகள் தங்களுடைய இரத்தங்களை பிழிந்து அந்த இரத்தத்திலிருந்தும் அதனுடைய உணவு கழிவான அந்த சாணத்திலிருந்தும் அதற்கு மத்தியிலே உங்களுக்கு நான் பாலை உருவாக்கி தருகிறேன் என்று சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு மிஷினரியான ஒரு ஒர்க், சாதாரண ஒரு வேலை அல்ல, மனிதனுடைய கரங்களால் செய்யக்கூடிய வேலை அல்ல. எவ்வளோ பெரிய வேலைகளுக்கு மத்தியிலே, ப்ராசஸுக்கு மத்தியிலே அல்லாஹ் உங்களுக்கு அற்புதமான நீங்கள் குடிக்கக்கூடிய பாலை உங்களுக்கு தருகிறானே, இது உங்களுக்கு படிப்பினை என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காமிக்கிறான். இது கால்நடைகள். அதே போல பறவைகளை பார்க்கிறோம். அந்த பறவைகளும் இறைவனுடைய படைப்புகளிலே சிறந்த படைப்புகள். அதை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, அவலம் யரவு இலா தைரி ஃபௌகஹும் சாஃபாத்தின் வயக்பிதுன மா யும்சிகுஹுன்ன இல்ல ரஹ்மான் இன்னஹு பிகுல்லி ஷைஇன் பஸீர். நீங்கள் பார்க்கின்றீர்களே, இந்த பறவைகளை பார்க்க மாட்டீர்களா? பறவைகள் எவ்வளவு பெரிய பறவைகள், அதில் இந்த வகைகளில் எத்தனை வகைகள் இருக்கிறது. அந்த பறவைகள் பறக்கின்ற பொழுது தங்களுடைய இறக்கைகளை சுருக்கியும் விரித்தும் பறந்து கொண்டிருக்கிறது. அதை வானத்திலே முகடுகளிலே இங்கே பறக்கக்கூடிய அந்த பறவைகளை அல்லாஹ் தான் தடுத்திருக்கிறான். ரஹ்மானை தவிர உங்களுக்கு யாரும் அதை தடுக்கவில்லையே, அந்த பறவைகளை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய படைப்பில் எவ்வளோ படைப்பு, மனுஷன் பறக்க முடியுமா? பறப்பதற்கு அவ்வளோ வேலைகளை செய்ய வேண்டியது இருக்கிறது. அவ்வளவு தயாரிப்புகள், அவ்வளவு முன்னேற்பாடுகள், அதையோடு அந்த சக்திகள், அதையெல்லாம் சேர்ந்து தான் மனுஷன் பறக்க முடியும். ஆனால் எதுவும் இல்லாமல், எந்த துணை சாதங்களும் இல்லாமல் இன்னைக்கு பறவைகள் பறந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த பறவைக்கு இன்னைக்கு நாம் பறக்கக்கூடிய விமானத்திற்கு முன்மாதிரி அந்த பறவைகள் தான். அதனால தான் பாட்டு படித்தான், பறவை கண்டான் விமானத்தை படைத்தான் என்கிறது சொல்றான். அதுக்கு மாடல் எங்க கிடைச்சது? மனுஷன் உருவாக்குனதா? அப்போ அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய அந்த படைப்பு பறவைகள், அந்த பறவைகளிலிருந்து தான் உங்களுக்கு மாடலே கிடைச்சது.
அதை வச்சு தான் என்ன செய்திருக்கிறான், படைத்திருக்கிறோம் என்று இன்னைக்கு சொல்கிறார்கள். அப்ப பறவைகள் அதுவும் ஒரு அதிசயமான ஒரு படைப்புகள். அந்த பறவைகளினால் பல்வேறு நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. காபாவை அழிக்க வருகின்ற பொழுது அபாபில் பறவைகள் என்று சொல்லக்கூடிய அந்த பறவைகள் தான் எதிரிகளை விரட்டியது, யானை படைகளை துரத்தி அடித்தது அந்த பறவைகளுடைய கூட்டங்கள். வரலாற்று சொல்லுகிறது, குர்ஆன் நமக்கு சொல்லி காமிக்கிறது. அங்கே இலை சூரியனையும் சந்திரனையும் வணங்கக்கூடிய அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை ஒரு ஹுதுஹுது என்ற பறவை தான் காட்டி கொடுத்தது சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு. அதனால் அந்த சமூகத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து எடுத்தது யார்? ஒரு ஹுதுஹுது என்ற பறவை தான். அப்ப பறவைகளிலே பல்வேறு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் மனிதர்களுக்கு இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காமிக்கிறான். அதே போல பாருங்க, ஒரு சின்ன ஒரு பறவை அளவுக்குள்ள, பறவை என்று சொல்ல முடியாத அளவுக்குள்ள ஒரு சின்ன படைப்பு தான் தேனி. அந்த தேனியை பற்றி அல்லாஹ் திருமறை சொல்கின்ற போது, வாவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி அனித்தஹதி மினல் ஜிபாலி புயூத்தன் வ மினஷ் ஷஜர் வ மிம்மா யஅரிஷூன் சும்ம குலி மின் குல்லி சமராத் ஃபசுலுகி சுபுல ரப்பிக துலுலன் யஹ்ருஜு மின் புத்தூனிஹா ஷராபுன் முக்தலிஃபுன் அல்வானுஹு ஃபீஹி ஷிஃபாஉ லின்னாஸ் இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லிகௌமி யதஃபக்கரூன். சின்ன தேனி, சாதாரண ஒரு விஷயம். அந்த சிறிய படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், உமது இறைவன் தேனீக்கு வஹியை அறிவித்தான், தேனீக்கு செய்தியை சொன்னான். என்ன சொன்னான்? நீங்கள் மரங்களிலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்க, வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள், மலைகளிலிருந்தும் வீடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள், மர கனிவர்க்கங்களில் உறிஞ்சி நீங்கள் என்ன செய்யுங்க, சென்று அதிலிருந்து தான், அதனுடைய வயிற்றிலிருந்து தான் உங்களுக்கு ஷிஃபாவாக இருக்கக்கூடிய, நிவாரணியாக இருக்கக்கூடிய அந்த தேனை உங்களுக்கு நான் தருகிறோமே, இது சிந்திப்பவர்களுக்கு பல்வேறு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். சின்ன ஒரு பூச்சி தாங்க, சின்ன ஒரு பொருள் தான். அந்த பொருளின் மூலமாகத்தான் இன்றைக்கு இறைவனு மிகப்பெரிய மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஷிஃபா என்று சொல்லக்கூடிய, அதனால தான் அல்லாஹ் சூரத்து நஹல் அப்படி தனி ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கிறான். அதை சொல்லி அதில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கிறது, இதில் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்படியே மனிதனுடைய படைப்புகளை பற்றியே அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய வசனங்களை என்ன செய்கிறான், சொல்லி காமிக்கிறான் என்று சொன்னால், இந்த படைப்புகளிலே மிக ஆச்சரியமான மிக அழகு நிறைந்திருக்கக்கூடிய ஒரு படைப்பு என்று சொன்னால் அது மனிதனுடைய படைப்பு. அதான் அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, லக்கத் ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், நிச்சயமாக நான் மனிதனை அழகிய வடிவமைப்பிலே, அழகான முறையிலே நேர்த்தியாக நம்ம என்ன செய்திருக்கிறோம், படைத்திருக்கிறோம் என்று சொல்கிறான். எத்தனையோ படைப்புகள் உண்டு. இறைவனுடைய படைப்புகளிலே எத்தனையோ பல்வேறு படைப்புகள், மிருகங்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், ஊர்ந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், எத்தனையோ மரங்கள், செடிகள் எத்தனையோ உண்டு. ஆனால் அத்தனை படைப்புகளையும் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அதில் சிறந்த படைப்பு என்ன அப்படின்னு சொன்னால் இந்த மனிதனை படைத்திருக்கிறோம் பாருங்க, இது சிறந்த படைப்புங்கிறான். அல்லாஹுல்லதி ஜஅல லக்குமுல் அர்த கராரா வஸ்ஸமாஅ பினாஅ வஸவ்வரக்கும் ஃபஅஹ்ஸன சுவரக்கும் வரஸகக்கும் மினத் தய்யிபாத் தாலிக்கும் அல்லாஹ் ரப்புக்கும் ஃபதபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் தான் இந்த பூமியை உங்களுக்கு தங்குமிடமாக ஆக்கியிருக்கிறான், வானங்களை உங்களுக்கு முகடுகளாக ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் உங்களுக்கு உருவத்தை தந்தான். அந்த உருவமும் எப்படிப்பட்ட உருவம்? ஃபஅஹ்ஸன சுவரக்கும், அழகான உருவங்கள், சாதாரண உருவங்கள் அல்ல, அழகிய உருவத்தையும் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று இந்த மனித படைப்பை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ அதனால அல்லாஹ்வுடைய இந்த படைப்புகளை நம்ம பார்க்கிறோமே, இந்த படைப்புகளை போன்று யாரால் படைக்க முடியுமா என்று சொன்னால் ஒருவராலும் படைக்க முடியாது. இறைவனுடைய படைப்பை போன்று எவராவது ஒரு சவால் விட்டு, எவராவது ஒரு அறிஞரோ மிகப்பெரிய விஞ்ஞானியோ யாராவது தலையிட்டு இறைவனுடைய படைப்பை போல நானும் படைக்க முடியும் என்று சொன்னால் முடியாது. ஏன்னா அல்லாஹ் அதையும் திருமறையில் அல்லாஹ் சொல்றான், ஃபாத்திரு ஸமாவாதி வல் அர்தி ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா வ மினல் அன்ஆமி அஸ்வாஜன் யதரவுக்கும் ஃபீஹி லைஸ கமிஸ்லிஹி ஷை. அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைத்திருக்கிறான், உங்களிலிருந்தே ஜோடிகளையும் படைத்திருக்கிறான், அதே போல கால்நடைகளிலிருந்து ஜோடிகளையும் படைத்திருக்கிறான், அதை பரவ செய்திருக்கிறான், அதை பரவ செய்திருக்கிறான். ஆனால் அவனை போல எந்த பொருளும் இந்த உலகத்திலே என்ன செய்யாது, கிடையாது. அவனை போன்று அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது என்று என்ன செய்கிறான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் என்று சொன்னால், அப்போ மனித படைப்பை படைத்தாலே பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் சிந்திக்கின்றார்கள், நிறைய பேர் அறிவாளி சிந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நிறைய பாராட்டுகிறார்கள். ஆனால் அவர்கள் யாரை வணங்குகிறார்கள், எதை வணங்குகிறார்கள், அவருடைய கொள்கை என்ன அப்படிங்க பார்க்கும்போது கடைசியில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ இந்த இறைவனுடைய படைப்புகளை நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால் இந்த படைப்புகளின் மூலமாக இறைவுடைய நம்பிக்கை நமக்கு அதிகரிக்க வேண்டும், இறைவனுடைய சிந்தனை வர வேண்டும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதாவில் இருக்கின்ற போது ஒரு துவாவை செய்தார்கள். முஸ்லீமில் பதிவுப்பட்ட செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. அதை ரசூலுல்லாஹ் எப்படி கேட்குறாங்கன்னா, அல்லாஹும்ம லக்க சஜத், இறைவா உனக்காக வேண்டி நான் சஜிதா செய்கிறேன். ஒபிக்க ஆமன்த், உன்னை கொண்டு நான் ஈமான் கொண்டேன். வலக்க அஸ்லம்த், உனக்கே நான் கட்டுப்பட்டேன். சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகா, இந்த முகத்தை எவன் படைத்தானோ அவனுக்கு இந்த முகம் என்ன செய்யுங்க, சஜிதா செய்கிறது. வசவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகின்.
எப்படிப்பட்ட முகம்? இந்த முகத்தை படைத்தது அவன்தான். இந்த அழகான முகத்திற்கு உருவத்தை கொடுத்தது அவன்தான். இந்த முகத்திற்கு பார்க்கக்கூடிய தன்மையையும் கேட்கக்கூடிய தன்மையையும் கொடுத்தவன் அவன்தான். எனவே தபாரக் அல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், படைப்பனங்களிலே அல்லாஹ் மிக மேன்மையானவனாக சிறந்தவனாக ஆகிவிட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்கின்ற பொழுது இதை காமிக்கிறார். எப்போ துவா செய்கிறாங்க? இறைவனோடு ஒரு அடியான் நெருங்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான நெருக்கமாக இருக்கக்கூடிய சஜதா. அந்த சஜதாவில் இறைவனுடைய படைப்பை பற்றி, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய உருவத்தை பற்றி அல்லாஹுக்கு நன்றி செய்து இந்த வார்த்தையை சொல்கிறார்கள். அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சமஅஹு வ பஸரஹு தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிக். எவ்வளோ நிற்கிறோம் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று அழகு பார்க்குறோம். இந்த மனித உடலை தந்ததற்கு, அழகை தந்ததற்கு எவ்வளோ சிரத்தை எடுத்துக்கொள்கிறோம். அப்போ அந்த படைத்த ரப்புக்காக வேண்டி, இந்த அழகை தந்த, இந்த உடலை தந்த அந்த ரப்புக்காக வேண்டிய சஜதா செய்து, அதாவது அல்லாஹுக்கு நன்றி செய்து இந்த சஜதாவிலே இந்த வசனங்களை, இந்த துவாக்களை நம்ம ஓத வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் கற்று தந்திருக்காங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய படைப்புகள் இந்த உலகத்திலே பார்க்கின்ற பொழுது சாதாரணமாக கண்டுகளிக்கக்கூடிய காட்சிகளாக அல்லாமல் அதை பார்க்கின்ற போது இறை உணர்வும் இறை நினைவும் வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களாக நம் அனைவரும் ஆக்கியருள்வான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அல்லாஹ்வுடைய படைப்புகளை பொறுத்தவரையில் அல்லாஹ் இன்னொரு செய்தியும் சொல்லி காமிக்கிறான். வல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி லா யஹ்லுகூன ஷைஅன் வஹும் யுக்லகூன் அம்வாத்துன் வகைரு அஹ்யா வமா யஷ்உரூன ஐயான யுபஅஸூன். நம்ம அல் குர்ஆன்ல பல வசனங்கள் உண்டு. அல்லாஹ்வை விட்டு விட்டு இவர்கள் யாரை அழைக்கின்றார்களோ, யாரை பிரார்த்திக்கின்றார்களோ அவர்களும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்கள்தான். அவர்களால் இந்த உலகத்தில் எதையும் படைக்க முடியாது. இது ஏன் இந்த விஷயங்கள் பேசப்படுகிறது? எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. குர்ஆனை புரட்டி பார்த்தா தான் நிறைய வசனங்கள் இருக்குது, நம்ம படிச்சுக்கிறோம். இதை ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் பேசித்தான் ஆக வேண்டும். ஏன்னா ஒரு நம்பிக்கை, ஒரு மனிதனுக்கு, முஸ்லீமுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கு பாருங்க, இது மிகச் சிறந்தது, இதுதான் முக்கியமானது. இது இல்லாமல் நீங்கள் முஸ்லீமாக வாழ்ந்து தொழுது நோன்பு வச்சு என்ன செய்தும் பிரயோஜனம் இல்லை. நம்பிக்கை, அகீதா என்று சொல்லக்கூடிய அடிப்படையான நம்பிக்கை இருக்கு பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. அப்ப அல்லாஹ் எதை சொல்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் இறைவனினால் படைக்கப்பட்டவர்கள். அவர்களால் ஒரு படைப்பை உருவாக்க முடியுமா? முடியாது.
அது ஜீசஸாக இருக்கட்டும், மேரியாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் யாரையெல்லாம் வணங்கப்படுகிறதோ, தெய்வங்களாக ஆக்கப்படுகிறதோ, அவர்களால் இந்த உலகத்தில் எதையும் படைக்க முடியாது. அல்லாஹ் சவால்றான். அப்ப அல்லாஹ் எவ்வளவு மகத்தான மார்க்கத்தை தந்திருக்கிறான். பெரிய ஆபீசரா இருக்காரு, பெரிய IAS officer, பெரிய சயின்டிஸ்ட். ஆனால் எங்க போய் அவனுடைய அறிவை அடகு வைத்து விடுகிறான்? ஒரு எலுமிச்சம்பழத்தில் வச்சிடறான். நடக்குதா இல்லையா? ஒரு தேங்காய் சாம்பாருக்கும் சட்னிக்கும் வைக்கக்கூடிய ஒரு தேங்காயில கூட என்ன செய்யறான்? அடகு வைக்கிறான் அறிவை. ஏன்? அவனுக்கு அல்லாஹ் அந்த அறிவை கொடுக்கல. ஏன்னா அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. ஹிதாயத் என்பது, நேர்வழி என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அவர் பெரிய உலகத்துக்கே என்ன செய்வார்? பெரிய கிளாஸ் எடுப்பார். உலகத்துக்கே பெரிய என்ன செய்வார்? எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பார். ஆனால் இந்த விஷயத்தில், இறைவனை தேடக்கூடிய விஷயத்தில் அவருடைய அறிவு எப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஜீரோ. ஒண்ணுமே உதவாது, எதுக்கும் உதவாது. அதனால தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வரலாறுகளை சொல்லி காமிக்கிறான். சூரியனை பார்த்தார்கள், சந்திரனை பார்த்தார்கள், நட்சத்திரங்களை பார்த்தார்கள். ஹாதா ரப்பி, ஹாதா ரப்பி, இதெல்லாம் என்னுடைய இறைவன் என்று சொன்னார்கள். யாருங்க? எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் கலீல் என்று சொல்கிறானோ, என்னுடைய நண்பன், உற்ற நண்பன் என்று அல்லாஹ்வினால் சொல்லப்பட்டார். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவ்வளத்தையும் பார்த்து இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹல் இல்லதி ஃபதரஸ்ஸமாவாதி வல்லாஹ் ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன். இவைகளெல்லாம் இறைவனுடைய படைப்புகள். இந்த படைப்புகள் ஒருபோதும் இறைவனாக ஆக முடியாது. இதையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு டைரக்டர் யாரு? அல்லாஹ். அவனுக்கு நான் ஒருபோதும் இணை வைக்க மாட்டேன் என்று சொன்னார்களே, இந்த நம்பிக்கை ஆழமாக பதிய வேண்டும். இருக்கா இல்லையா? இன்னைக்கு எத்தனை மூட நம்பிக்கைகளை பார்க்கிறோம். 2 தினங்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ பார்த்தோம்னா நடக்கு முஸ்லீம்கள்ட்ட ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள் இருக்குது. அது கல்யாண வீடோ எந்த வீடோ தெரியல, கர்மாரி வீடோ கல்யாண வீடோ ஏதோ ஒரு வீடு தெரியல, பிரியாணி அண்டாவை ஆக்கி வச்சிருக்கு. அந்த பிரியாணி அண்டாவுக்கு பூமாலை போட்டு அதை சுற்றி சுற்றி வர்றாங்க. யாரு? முஸ்லீம்கள். இறை நம்பிக்கை இல்லாத பற்றி நம்ம சொல்லலை. அட பிரியாணி ஆக்கலாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்த வார்த்தை என்ன? உணவு சாப்பிடுகின்ற போது பிஸ்மில்லா சொல்லுங்க. அதை சாப்பிடல, அந்த சொல்ல மறந்துட்டீங்கன்னா பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆஹ்ரு சொல்லிக்காங்க என்று சொல்லி இந்த பல்வேறு அதில் இருக்கக்கூடிய ஒழுங்குகளை சொல்லி தர்றாங்க. இதானே இருக்குது. அப்போ அந்த அண்டாவை நின்று அதற்கு பூமாலை போட்டு அதற்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கி அதில் ஒரு சடங்கு சம்பிரதாயம் செய்யக்கூடிய அளவுக்குத்தான் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது மிக மோசமானது. அதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தக்பீர் கட்டணும்னு அதானே ஓதுறோம். வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ்ஸமாவாதி வல்லாஹு ஹனீஃபன் முஸ்லிமன் என்று ஓதுகிறோம் என்று சொன்னால் அதனுடைய கொள்கை நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும்.
அந்த சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் திருமறையில சொல்லி காமிக்கிறான், அல்லாஹ்வுடைய படைப்புகளை சும்மா பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க. அல்லதீன யதுகுரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அதாபன் நார். இது முக்கியமான ஒரு விஷயம். நல்லடியார்கள் என்ன செய்வாங்க? இருந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். திக்ர் செய்துவிட்டு இந்த வானங்கள், இந்த பூமி, அல்லாஹ்வுடைய படைப்புகள் இருக்கு பாருங்க, இதை பற்றி சிந்திப்பார்கள். சிந்தித்து விட்டு அவர்கள் சொல்வார்களாம், இறைவா, இதையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, வேடிக்கைக்காக படைக்கல, எங்களை நரக நெருப்பில் இருந்து காப்பாற்றி விடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள் என்று சொன்னால், இதுதான் ஒரு முஸ்லிமுடைய உண்மையான சிந்தனையாக இருக்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களை பேசுகிறோம், அறிவியலை பேசுகிறோம், ஆன்மீகத்தை பேசுகிறோம், பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறோம், என்னெல்லாமா பேசுகிறோம், உலகத்தை டெவலப் ஆக்கணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், எத்தனையோ விஷயங்களை பேசுகிறோம், எத்தனையோ ஆய்வுகளை இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, ரிசர்ச் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுமை நாளிலே உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அந்த ஈமானிலே எந்த இணை வைப்பும் இல்லாமல், எந்த ஒரு இணையும் துணையும் இல்லாமல் அல்லாஹ்வை நாம் வணங்குகிறோம் என்று சொன்னால், அந்த தூய மனதுள்ளவர்களுக்கு மறுமை நாளிலே மகத்தான பரிசு உண்டுங்கிறது தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகள் செய்த பிரச்சாரமும் அவருடைய கடுமையான உழைப்பும் அதற்குத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அப்படிப்பட்ட இறை சிந்தனையும் ஷிர்க் இல்லாத ஈமானையும் அல்லாஹ் கடைசி வரை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அதிலேயே வர்ணிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.